அரசியல் கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் விவகாரம் தொடர்பாக 6ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரம்.
தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பரப்புரைகள் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பதற்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகள் உறுப்பினர்களுடனான ஆலோசனை கூட்டம் வரக்கூடிய 6ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. கடந்த 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற அரசியல் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பரப்புரைகள் நடத்துவது குறித்து வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பாக தங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை தெரிவிப்பதற்காக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் ஆலோசனை கூட்டம் வரும் 6ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் 10வது தளத்தில் மூத்த அமைச்சர்களின் தலைமையில் நடத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இக்கூட்டத்தில் பங்கு பெற கோரி அரசின் தலைமைச் செயலாளர் அனைவருக்கும் அழைப்பு கடிதத்தை அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அனுப்புவதாகவும் தற்போது தமிழ்நாடு அரசின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் வரக்கூடிய 6ஆம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பரப்புரைகள் நடத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பதற்கான கூட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.